அன்னைக்கு எங்கள் வீட்டுக்கு தானாகவே வந்தாங்க இந்த பைரவர்.
புலம்புறதுக்கு ஏதோ.
நாங்கள் இவங்களுக்கு வந்து பைரவான்னு பேர் வச்சுருக்கோம். அதுக்கு கிடுகிடுன்னு நடுங்குது. அது வந்து சத்தமும் போடலை, அமைதியாக இருக்குது. கரெக்டாக நம்ம வீட்டு கேட்டுக்கிட்ட வந்து நின்றுதா, சரி அப்படின்னு கூப்பிட்டு அதுக்கு ஹமாம் சோப்பு போட்டு குளிக்க வச்சு அதுக்கு பால் ஆற்றி என் பையன் கொடுக்குறான் பாருங்க. சுடுது சுடுது, அதான் குடிக்க மாட்டேங்கிறாங்க. பைரவா பயப்படாமல் இரு, எங்கள் கூட நீயும் ஒரு ஆளா. என்ன ஆச்சு? அழகாக போய் உக்காந்துட்டு பார்க்குது பற்றியா, வீடியோ எடுக்கிறோன்னு போஸ்ட் கொடுக்குது பற்றியா. பைரவா இங்கே பாருங்க. சுடுது அதுக்கு, பசியோடு இருக்குது. அதுக்கு யாரோ கல்லால் அடிச்சிட்டாங்களா கத்தியால் வெட்டிட்டாங்களான்னு தெரில, முதுகில் ஒரு காயம் இருக்குது. இங்கே பாருங்க, பைரவான்னு பேர் வச்சுருக்கோம். பைரவா இங்கே பாருங்க, க்யூட்டாக இருக்காங்க இவங்க.
பாருங்க பாருங்க.
இப்போ தான் கொஞ்சம் தெம்பு வருது, கொஞ்சோண்டு பால் உள்ளே போனோடனே.